கையளவு குரலுக்குள்ளே கடலளவு பொருளீருக்கு கையளவு குரலுக்குள்ளே கடலளவு பொருளீருக்கு அதை அளக்க முடியவில்லை அதன் அளவும் தான் தெரியவில்லை அதை அளக்க முடியவில்லை அதன் அளவும் தான் தெரியவில்லை நீங்க காலையில் எழுந்ததும் திருக்குறள் பறிச்சாலே மனதிலே படியுமுள்ள பபப்பம் பபப்பம் நல்ல நல்ல கருத்து எல்லாம் அதன் உள்ளே தானே ஒளிஞ்சி புரிஞ்சி நல்லா படிச்சீங்கன்னா எல்லா நீங்க தெரிஞ்சிக்கலாம் நல்ல நல்ல கருத்து எல்லாம் அதன் உள்ளே தான் நீ ஒழிஞ்சிருக்கேன் புரிஞ்சி நல்லா படிச்சீங்கன்னா எல்லா நீங்க தெரிஞ்சிக்கலாம் அதை தினமும் படிச்சாக்கா உனக்கு அறிவுத்தான் நல்லா வளரும் स्व पपप स्वय से पपप வள்ளுவர் போல் யாரும் இல்லை குரலுக்கு மிஞ்சி என் நூலும் இல்லை தமிழுக்கு கிடைத்த பொன்னேடுதான் அதை தெரிஞ்சு எல்லாரும் படிக்கணும் தான் வள்ளுவர் போல் யாரும் இல்லே குரலுக்கு மிஞ்சி என் நூலும் இல்லை தமிழுக்கு கிடைத்த பொன்னேடுதான் அதை தெரிஞ்சு எல்லாரும் படிக்கணும் உலகில் இது போல பெருமை எம் இதுவரை கிடைக்கவில்லை பபபம் திருக்குறலை தினந்தோறும் எடுத்து அதை படித்தாலே உனக்கு புகழ் தானே இருக்கு திருக்குறளை தினந்தோறும் எடுத்து அதை படித்தாலே உனக்கு புகழ்தானே இருக்கு திருக்குறளை தினந்தோறும் எடுத்து அறிவு என்ற திருவுகோளால் அன்பாக திறந்து அறிவு என்ற திருவுகோளால் அன்பாக திறந்து அதன் உள்ளே நுழைந்த அலை இன்பந்தானே இருக்கு திருக்குறளை தினம் தோறும் எடுத்து அதை படித்தாலே உனக்கு புகழ்தானே தானே இருக்கு திருக்குறளை தினந்தோறும் எடுத்து சின்னஞ்சிறு கடுகினில் ஏல் கடலை புகட்டி சின்னஞ்சிறு கடுகினில் ஏல் கடலை புகட்டி குறுக தரித்த குரல் தானே திருக்குறளை தினம் தோறும் எடுத்து அதை படித்தாலே உனக்கு புகழ் தான் நெய்யிருக்கு திருக்குறளை தினம் தோறும் எடுத்து இல்வாழ்க்கை அதிகாரத்தை படிச்சு நீயும் பாரு இல்வாழ்க்கை அதிகாரத்தை படிச்சு நீயும் பாரு அது நல்ல குடும்பத்தின் சிறப்பை சொல்லுது கேளு திருக்குறளை தினந்தோறும் எடுத்து அதை படித்தாலே உனக்கு புகழ் தான் நெய் இருக்கு திருக்குறளை தினந்தோறும் எடுத்து முக்கணியின் சுவை போலே முக்கணியின் சுவை போலே இருக்கு முக்கணியின் சுவை போலே இருக்கு அதன் பொருளை அறிந்தாலே ஆனந்தம் உனக்கு திருக்குறளை தினந்தோறும் எடுத்து அதை படித்தாலே உனக்கு புகழ் இருக்கு திருக்குறளை தினம் தோறும் எடுத்து அதை படித்தாலே உனக்கு புகழ்தானே இருக்கு திருக்குறளை தினந்தோறும் எடுத்து